தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோவை மாவட்டம் அன்னூர் பதுவம்பள்ளி ஊராட்சி பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி கோவை தெற்கு மாவட்ட திமுக வடக்கு ஒன்றியம் மோப்பிரிபாளையம் பேரூராட்சி இளைஞரணி சார்பில் நடைபெற்றது. இதில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கினார். இதுகுறித்து தெற்கு மாவட்ட செயலாளர் கூறுகையில், இளம் வயதிலேயே துணை முதல்வர் பதவி வகிக்கின்ற நமது உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இங்கு பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. மேலும் இங்கு வசிக்கும் அனைவருக்கும் அன்னதானம் கழக இளைஞரணி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் கோவை மாவட்டத்திற்கு மாபெரும் கிரிக்கெட் ஸ்டேடியம் மற்றும் ஹாக்கி மைதானம், பொள்ளாச்சி ஹாக்கி மைதானம் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார். தொடர்ந்து அவர் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்று கூறினார். பின்னர் உதயநிதி அண்ணா என்று பெயர் பொறித்த கேக் வெட்டி ஆசிரம குழந்தைகளுடன் கொண்டாடினார்கள். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சூலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், மோப்பிரிபாளையம் பேரூர் கழக செயலாளர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கோவை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன், மாவட்ட துணை அமைப்பாளர் இருகூர் உதயபூபதி, இளைஞரணி அமைப்பாளர் சரவணகுமார் மற்றும் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மோப்பிரிபாளையம் பேரூர் கழகத்தின் சார்பாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் நமது பதுவம்பள்ளியில் அமைந்திருக்கின்ற பிரபஞ்ச ஆசிரமத்தில் ஏழை குழந்தைகளுக்காக விளையாட்டுப் போட்டிகளும் பெரியவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. அதை அடுத்து பரிசு வழங்கும் நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. பிறந்த நாளை முன்னிட்டு கேட்டு கேக் வெட்டி அதை இங்கிருக்கின்ற மக்களுக்கு கொடுக்கின்ற அந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இன்றைக்கு மதிய உணவையும் கழகத்தினுடைய தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்க ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். தமிழகத்தை பொறுத்தளவிலே இளம் தலைவராக இளம் வயதிலேயே துணை முதல்வராக பொறுப்பேற்ற மரியாதைக்குரிய இளம் தலைவர் அவர்கள் தமிழகத்திற்கு வேணைய தேவையான இளைஞர்களுக்கு விளையாட்டுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றார். குறிப்பாக கோவைக்கு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தை அமைத்து கொடுத்து சிறந்த முறையில் கிரிக்கெட் வீரர்கள் பயன்பெறுகின்ற வகையிலே ஏற்பாடு செய்து வருகின்றார். அதேபோல ஆர்எஸ்புரத்திலே காக்கி மைதானமும் பொள்ளாச்சியிலே காக்கி மைதானம் அமைய ஏற்பாடு செய்திருக்கின்றார். குறிப்பாக தமிழகத்திலே இருக்கின்ற ஏழை மாணவர்கள் விளையாட்டுத் துறையிலே பயிற்சி வருகின்ற வகையிலும் அவர்கள் விளையாட்டிலே பயிற்சி பெற்றால் அவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து மென்மேலும் உலக அளவிலே தமிழகத்தினுடைய வீரர்கள் வெற்றி பெற வைப்பதற்காக அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றார். புதிதாக சென்னையிலும் சரி கோயம்புத்தூரிலும் சரி அனைத்து பகுதிகளிலும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு விளையா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும் என்று ஏற்பாடு நடந்து வருகின்றன. அதே போலவே நாளை மறுதினம் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் கோவை மாவட்டத்திற்கு வருகை புரிந்து செம்மொழி பூங்காவை திறப்பு விழா செய்ய இருக்கின்றார். அது செம்மொழி பூங்காவினுடைய சிறப்பு என்னவென்றால் தமிழகத்திலேயே இவ்வளவு ச சிறப்பு வாய்ந்த ஒரு பூங்கா அமையவில்லை என்ற வகையிலே சிறந்த முறையில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பூங்காவை திறந்து வைத்து அதை மக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற அந்த விழாவிற்கு வருகின்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு கோவை ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட சார்பாக மாபெரும் வரவேற்பு அளிக்கப்படுகின்றது. அதே போலவே பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்க இருக்கின்றார். அவரை வரவேற்பதிலே கோவை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பெருமை அடைகின்றோம்.